ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் நாம இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஸ்லோக பேக்கேஜ் அதாவது தொகுப்பு தான் பார்க்க போறோம் சால்விங் வேரியஸ் இந்த பார்க்க போறோம் இன்று உள்ள அனைத்து ஸ்லோகங்களுமே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சொல்ல எளிமையான ரெண்டு வரி நாலு வரி ஸ்லோகங்கள் தான் எளிமையான சின்ன சின்ன ஸ்லோகங்கள் நாம் காலையில் தூங்கி எழுந்தது முதல் இரவு படுக்க போகும் வரை பலவிதமான விஷயங்களை எதிர்கொள்கிறோம் நமக்குள் ஆசைகள் கனவுகள் துன்பங்கள் என்று பல பல இருக்கு ஆசைகள் நிறைவேற அற்புதமான பல பாவங்களையும் செய்யறோம் அறிந்தும் அறியாமலும் செய்யறோம் அது போன்று நம் அனைவருக்காகவும் தான் இந்த அற்புதமான ஸ்லோகம் இந்த ஸ்லோகத்தை காலை எழுந்ததும் மூன்று முறை சொன்னாலே போதும் இன்றைய பாவம் இன்றே அழிந்து போகும் அவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்லோகம் அது மட்டுமல்ல மற்றொரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்லோகம் அதை சொன்னால் முழு சிவ சகசிர நாமம் சொன்ன பலன் உண்டு அது மட்டுமல்லாமல் இந்த ஸ்லோகம் கெட்ட கனவுகளிலிருந்து விடுபட உதவுகிறது ஒவ்வொரு ஸ்லோகமும் மூன்று முறையிலிருந்து எத்தனை முறை வரைக்கும் சேன் பண்ணனும் சொல்லணும்னு நான் அந்த ஸ்லோகம் வரும்போது சொல்றேன் பார்த்து கொள்ளவும் நான் ஒரு ஒரு ஸ்லோகத்தையும் மூணு முறை சொல்றேன் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள் இந்த ஸ்லோகங்களின் பேக்கேஜ் தொகுப்பு இதை தவற விடாதீர்கள் நீங்களும் முழுமையாக பார்த்து பயன்பெற்று மற்றவர்களுக்கும் பகிருங்கள் நம்ம ஸ்லோகங்களை பார்க்கலாம் நோய்கள் நீங்கி தீர்காயுள் கிட்ட செய்யும் சிவ ஸ்லோகம் ரிட் ஆஃப் டிசீசஸ் बालाम्बिकेश वैद्येश भवरोगहरेति च जपेन्नामत्रयं नित्यं महारोगनिवारणम् बालाम्बिकेश वैद्येश भवरोगहरेति च जपेन्नामत्रयं नित्यं महारोगनिवारणं बालाम्बिकेश वैद्येश भवरोगहरेति च जपेन्नामत्रयं नित्यं महारोगनिवारणम् மரண பயம் கொண்டவர்கள் இந்த ஸ்துதியை தினமும் மாலை வேளையில் பாராயணம் செய்து வந்தால் மரண பயம் நீங்கும் நோய்கள் நீங்கி தீர்காயுள் கிட்டும் என்பது நிச்சயம் இது வைதீஸ்வரர் தையல் நாயகியை மனதில் பிரார்த்தித்து சொல்ல வேண்டிய ஸ்லோகம் இரண்டாவதாக நாம் பார்க்க போவது நோய்களிலிருந்து விடுபடுவதற்காக சொல்ல வேண்டிய ஸ்லோகம் இந்த ஸ்லோகத்தை முறை ஜபித்து அந்த புனித விபூதியை நெற்றியில் இட்டு வர நோய் நீங்கும் என்பது நிச்சயம் நோய் தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் இதை தொடர்ந்து நாற்பது நாட்கள் செய்யவும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நிச்சயம் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் अच्युतानन्दगोविन्दनामोचारणवेषजात् नश्यन्ति सकलारोगा सत्यं सत्यं वदाम्यकम् अच्युतानन्दगोविन्दनामोच्चारणवेषजात् नश्यन्ति सकलारोगा सत्यं सत्यं वदाम्यकम् अच्युतानन्दगोविन्दनामोच्चारणवेषजात् नश्यन्ति सकलारोगा सत्यं सत्यं वद அப்படின்ற இந்த மூன்று நாமங்களும் மருந்துக்கு சமமான நாமங்களாம் இதை ஜபித்தாலே சக்கல நோய்களும் நசிந்து அழிந்து விடுகிறதாம் இது சத்தியம் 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 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மூன்றாவதாக எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி இந்த ஸ்லோகத்தை சொன்னால் போரும் துன்பம் பறந்து போகும் என்பது நிச்சயம் ஒருவரது கெட்ட கனவுகள் கெட்ட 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 விதி நடத்தை பஞ்சம் தாங்க முடியாத வழி அவப்பெயர் கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் கிரக விளைவுகள் விஷ நோய்கள் அவற்றால் ஏற்படும் பயம் இப்படி எந்த துன்பமாக இருந்தாலும் சரி இந்த மந்திரத்தை சொல்ல துன்பம் பறந்தோடும் அப்படின்னு சொல்ல मन्त्रोक पण दुर्गति दौर्मणस्य दुर्भिक्ष दुर्व्यासन दुसख दुर्यंसि उत्पातताप विषबीति मसद्गहारती व्यादिंश नाशयतु मे जगतामदीशख दुःस्वप्नदुशकुण दुर्गति दौर्मणस्य दुर्भिक्ष दुर्व्यासन दुःसख दुर्यशांसि उत्पाततापविषबीति मसद्गहारति व्यादिंश मे दुर्गति दुर्गतिदौर्मणस्य दुर्भिक्ष दुर्व्यासन दुःसखदुर्यशांसि उत्पाततापविशभीतिमसद्गहारति व्यादींश्य नाशयतु मे जगतामदीशख நான்காவதாக ஒரு ரெண்டு வரி மந்திரம் தான் இத சொன்னா சிவசகநாமம் முழுமையா சொன்ன பலன் உண்டு மூன்று முறை சொன்னால் போதும் நாம சிவ நாமம் முழுமையா சொன்னதுக்கு உண்டான பலன் உண்டு அது மட்டுமல்ல இந்த ஸ்லோகத்தை சொல்ல

विद्य सर्वेश परमात्मसदाशिवा நாம் எல்லோருக்குமே தனிப்பட்ட ஆசைகள் குடும்பத்தில் நிறைவேற்ற வேண்டிய பிரார்த்தனைகள் ஆசைகள்னு இருக்கும் இல்லையா அதற்காக ஒரு எளிய இரண்டு வரி மந்திரம் தான் இது இந்த மந்திரத்தை நாற்பது நாட்கள் தினமும் காலை குளித்த பின் நூத்தி எட்டு முறை ஜபிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு ஏகம் பிரம்மை அத்விதீயம் சமஸ்தம் சத்தியம் சத்தியம் நேகா நாணாஸ்தி கிஞ்சித் ஏகோ ருத்ரன அத்விதீய तस्मादेकं त्वां प्रपद्ये महेशम् एकं ब्रह्मैव अद्वितीयं समस्तं सत्यं सत्यं नेहा नानास्ति किञ्चित् एको रुद्रण अद्वितीयतास्ते तस्मादेकं त्वां प्रपद्ये महेशम् एकं ब्रह्मैव अद्वितीयं समस्तं सत्यं सत्यं नेहा नानास्ति किञ्चित् एको रुद्रण अद्वितीय तास्ते तस्मात् एकं त्वां प्रपद्ये महेशम् आरव कुडि श्लोकम् मन्त्रम् தூக்க கோளாறுகள் பல பேருக்கு இருக்கும் கெட்ட கனவுகள் வருது அப்படின்னு நினைப்பார்கள் அவர்களுக்கான ஸ்லோகம் தான் இது தூக்க கோளார்கள் மற்றும் கெட்ட கனவுகளிலிருந்து விடுபடுவதற்கான மந்திரம் கனவுகள் இல்லாமல் நிம்மதியான உறக்கத்தை பெற குழந்தைகள் தூங்குவதற்கு முன் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அச்சுத்தம் கேஷவம் விஷ்ணும் ஹரிம் சோமம் ஜனார்தனம் ஹரிம் சோமம் ஜனார்தனம்னு சொல்லலாம் ஹரிம் சத்யம் ஜனார்தனம்னு சொல்லலாம் அச்சுதம் கேஷவம் விஷ்ணும் ஹரிம் சோமம் ஜனார்தனம் ஜனாரம் கேஷவம் விஷ்ணும் ஹரிம் சத்யம் ஜனார்தனம் ஹம்சம் நாராயணம் கிருஷ்ணம் ஜபே துஸ்வப்னாத்தே அச்சுத்தம் கேஷவம் விஷ்ணும் ஹரிம் சோமம் ஜனார்தனம் हंसं नारायणं कृष्णं जपे दुष्वप्नशान्तये अच्युतं केशवं विष्णुं हरिं सोमं जनार्दनं हंसं नारायणं कृष्णं जपे दुष्वप्नशान्तये இந்த ஸ்லோகத்தோட பொருள் அச்சுதா கேசவா ஹரி ஜனார்தனா ஹம்சா நாராயணா மற்றும் கிருஷ்ணா என்று அழைக்கப்படும் விஷ்ணு பகவான் கனவுகளிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் நிம்மதியாக சொல்லி கேட்டுக்க நல்ல உறக்கத்தை பெற குழந்தைகளும் பெரியவர்களும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஏழாவதாக பாபங்களிலிருந்து விடுபட இந்த ஸ்லோகத்தை காலை எழுந்தவுடன் மூன்று முறை ஜபிக்கணும் முந்தைய நாள் செய்த பாபங்கள்லாம் நீங்கும் ஒழியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க விஷ்ணும் नारायणं कृष्णं माधवं मधुसूदनं हरिं नरकरिं वन्दे गोविन्दं ददिवामणं विष्णुं नारायणं कृष्णं माधवं मधुसूदनं हरिं नरकरिं वन्दे गोविन्दं ददिवामणं विष्णुं नारायणं कृष्णं माधवं मधुसूदनं हरिं नरकरिं वन्दे गोविन्दं दधि தாங்கள் இந்த பதிவினால் பயன்பெற்றிருந்தால் மற்றவர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து புண்ணியத்தை அடையலாமே ஸ்ரீ குருபியோ நமக நமஸ்காரம்